பொதுக்காலத்தினுடைய 16வது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமையாகி இன்றைக்கு அன்னை மரியாளை நினைத்து அவளுடைய பரிந்துரையை கேட்டு அம்மா மரியே வாழ்க என்று சொல்லி இறை வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க விழைவோம். விடுதலை பயண நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 3 முதல் 8 முடிய. அந்நாட்களில் மோசே மக்களிடம் வந்து ஆண்டவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் விதிமுறைகளையும் அறிவித்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக, ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று விடையளித்தனர். மோசே ஆண்டவரின் வாக்குகள் அனைத்தையும் எழுதி வைத்தார். அதிகாலையில் அவர் எழுந்து மலையடிவாரத்தில் ஒரு பலிபீடத்தையும் இஸ்ரேலின் 12 குலங்களுக்காக 12 தூண்களையும் எழுப்பினார். அவர் இஸ்ரேல் மக்களின் இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர். மாடுகளை நல்லுறவு பலிகளாகவும் ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து கலங்களில் விட்டு வைத்தார். மறுபாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார். அவர் உடன்படிக்கையின் ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள், ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இவ்வனைத்து வார்த்தைக்கும் இணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 50. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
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 தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கதிரவன் எழும் முனையினின்று மறையும் முனைவரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற அழைத்தார். எழிலின் நிறைவாம் சீயோனினின்று ஒளி வீசி மிளிர்கின்றார் கடவுள்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 13ஆம் பிரிவு 13ஆம் பிரிவிலே 24-இலிருந்து 30 முடிய. அக்காலத்தில் இயேசு எடுத்துரைத்த வேறு ஒரு உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தன்னுடைய வயலிலே நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்கும் பொழுது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர் விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலிலே நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர்? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவரோ, இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உமது விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவரோ, வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையுமே வளரவிடுங்கள். அறுவடை நேரத்திலே அறுவடை செய்வோரிடம் முதலிலே களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என்னுடைய களஞ்சியத்திலே சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பயிர்களிடையே களைகள். பயிரை விதைத்தவர் களைகளை காணும்போது அவருக்கு அந்த களைகள் எப்படி வந்தன? யார் விதைத்தார்? நான் நல்ல விதைகளை அல்லவா தூவினேன், ஆனால் இங்கு களைகள் முளைக்கின்றதே என்கின்ற அந்த கோபம், எரிச்சல் எழுவது இயல்பான ஒன்றே. நல்லவர்களாகவே நாம் அத்தனை பேருமே படைக்கப்பட்டோம். படைப்பிலே ஒவ்வொன்றையும் படைத்த கடவுள் நல்லது என கண்டார் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லதாயிருக்கின்ற மனிதன் எப்படி தீயவனாக மாறுகின்றான்? இது பகைவனுடைய வேலை. எனவே இத்தகைய தீயவர்களும் நம்மிடையே இருக்கின்றார்கள் என்பதுவே உண்மை.
அவர்களை அழித்து விடலாமா, ஒழித்து விடலாமா என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் தன்னுடைய சீடர்கள் பக்கமாக திரும்பி கோபம் கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அழிப்பதற்கல்ல, எல்லாருமே வாழ வேண்டும் என்பதுவே அவருடைய ஆசை. எனவே இறுதி வரை விட்டு வையுங்கள், இன்னும் ஒரு ஆண்டு நான் கூட்டித் தருகின்றேன் என்று ஆண்டவர் வாக்குறுதி தருகின்றார். நீர் பாய்ச்சி சீர் செய்து செம்மைப்படுத்த காலம் நமக்கு தரப்படுகின்றது. நாம் காலத்தோடு நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், காலத்தோடு நாம் நம்மை சீர் செய்ய விழைவோமேயானால் நல்ல பலன் தந்து நிறைவான ஆசீரை நாமும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதுவே உண்மை. நான் நல்லவனாக இருக்கின்றேனா, தீயவனாக இருக்கின்றேனா? பகைவனுக்கு தீயவனுக்கு நான் அடிமைப்பட்டு போய் நிற்கின்றேனா? அடக்க முடியாத அடங்க முடியாத செயல்களிலே நான் இன்றைக்கு என்னை நான் ஆட்படுத்தி இருக்கின்றேனா? விடுதலை பயண நூலிலே இந்த வாரத்திலே கேட்ட இறை பகுதியிலே சொல்லப்பட்டிருப்பதை நாம் மீண்டுமாக நினைத்து பார்ப்பது நல்லது. 10 கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்தார் மோசேக்கு. அந்த கட்டளைகள் இன்றைக்கும் நமக்கோடு பேசிக்கொண்டே இருக்கின்றது. அந்த கட்டளைகளுக்கு எதிரான செயல்பாடுகளை நாம் செய்ய விழைகின்றோமா என்பதை எண்ணி பார்த்து நம்முடைய வாழ்வை நாம் சீர்படுத்திக் கொள்வதுவே சிறந்தது என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. தீயவனாக அல்ல, மாறாக நல்லவனாக இந்த மண்ணுலகிலே வாழ்ந்து நிறை ஆசிரை சுதந்திரித்துக் கொள்ளவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம். நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள விழைவோம். மரியன்னையினுடைய துணையையும் கேட்டு மன்றாடுவோம். இனிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். ஆமென்.